Hi hello friends, welcomes to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Princess cut blouse எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அளவு ப்ளவுஸ் மட்டும் போதும். அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம நீட்டாக கட் பண்ணலாம். அது Princess கட் ப்ளவுஸாக இருக்கணும் கூட அவசியம் கிடையாது. நார்மல் டாட் ப்ளவுஸாக இருந்தால் கூட நீட்டாக நம்ம இது மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போகிறதுனால நான் இன்றைக்கி கட் பண்ணுற வீடியோ மட்டும் போடுறேன். நாளைக்கு ஸ்டிச் பண்ணுற வீடியோ போடுறேன். இது வரைக்கும் எங்கள் சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பஃப் ஸ்லீவ் வச்ச ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அது மாதிரி பஃப் ஸ்லீவ் வச்சு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா நெட்டு ஃபேப்ரிக்கும் கொடுத்துருக்காங்க, நார்மல் ஃபேப்ரிக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போது ஃபஸ்ட்டு அளவு எடுக்கிறதுக்கு நம்ம ஐயூக்கு பட்டி வந்து பூட்டுவோம் தெரியுமா, அந்த இடத்துல இருக்க அளவு வந்து நமக்கு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ அதை அளவு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து 10 கூட இல்லை, 10 இன்ச்சு கூட கிடையாது. இருந்தாலும் நான் 1.5 இன்ச்சு கூட்டி தான் எடுக்க போகிறேன். இப்போது 10 இன்ச்சு கணக்கு வச்சுருந்தோன்னா ஒரு 1.5 இன்ச்சு நம்ம அதிகம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் நம்ம லாஸ்ட்டு அடித்து இதாக்கும்போது. இப்போது பேக் அளவு எடுக்க போகிறேன். பேக் அளவு பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண தெரியுமா, அதிலிருந்து கீழே வரை எடுக்கணும். இதில் 14.25 இன்ச்சு இருக்குது. அடுத்து நம்ம 1 இன்ச்சு வந்து மடக்கி தைப்போம். 1.25 இன்ச்சு, 1/4 இன்ச்சு உள்ளாடி போயிடும். அப்போது டோட்டலாக எல்லாம் சேர்த்து 15.5 இன்ச்சு வரும். 15.5 இன்ச்சும் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி இப்போ லைனிங் கிளாத்தில் எடுக்கலாம் இந்த அளவுகளை. ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட பேக் சைடை நம்ம கட் பண்ணலாம். அதுக்கு லைனிங் கிளாத்தில் லென்த்தையும் வித்தையும் எடுத்து மார்க் பண்ண போகிறேன். இப்போ ப்ளவுஸோட லென்த்தை நம்ம ஸ்கேலால் இது மாதிரி வரைஞ்சி எடுக்கலாம். இப்படி ஸ்கேலால் வரையும்போது நேர்கோடு கிடைக்கும். இப்போது அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கழுத்து கச்சம் எல்லாம் வெட்ட போகிறோம். அதுக்கு அளவு ப்ளவுஸை இது மாதிரி நீட்டாக எந்த மடிப்பும் இல்லாமல் பிடிச்சி விடுங்க. பிடிச்சி விட்டதுக்கப்புறமா நான் டேப்பால் ஒரு வாட்டி அளந்து பார்க்குறேன். 2.5 இன்ச்சு இருக்கும் கழுத்து. இப்போது நம்ம கழுத்தோட கரெக்ட் நம்ம ஸ்டிச்சிங் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பாயிண்ட் பண்ணால் போதும். அதிலிருந்து 1/4 இன்ச்சு தையல் தும்புக்கு உள்ளாடி போகும். ஸோ அதை வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களாலேயும் கட் பண்ண முடியும். இப்போ ப்ளவுஸோட அந்த லேஸ் ஸ்டிச் பண்ணியிருக்குல்ல, அதில் ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே இப்போ கழுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் கொடுக்கணும். ஷோல்டரும் அது மாதிரி தான்.
தையல் தும்புக்கு 1/4 இன்ச்சு விட்டுட்டு ஷோல்டரில் கரெக்டான பகுதியில் ஒரு மார்க்கிங். கச்சமும் அப்படி தான். கச்சம் நம்ம இப்போ தச்சிருக்க இடத்துல ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு மேலே தூக்கி கொடுக்கணும். இப்போ எல்லா அளவுகளும் கரெக்டாக எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்தால் போதும். பார்த்திங்கன்னா ஷோல்டர் பகுதியில் 2 ஜாயிண்ட் வருது பார்த்திங்களா? கரெக்டாக இது மாதிரி வரைஞ்சி எடுத்தால் போதும். இப்போது நம்ம கச்ச பகுதிக்கு கச்ச குழி வரையணும். அதுக்கு ஸ்கேலில் வந்து மார்க் பண்ணி எடுத்தால் போதும். பாடிக்கு சேர்த்து ஜாயின் பண்ணுறதுக்கு இவ்வளோ நான் பேலன்ஸ் விட்டுருக்கேன். இப்போ Black colour pencil போட்டு நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். ஏன்னா இது கிளியராக கிளாரிட்டி இல்லை, அதனால். இப்போ பார்த்திங்கன்னா கழுத்துக்கு வந்து ஸ்கேலால் இது மாதிரி நம்ம கோடு போட்டு இது நம்ம கட் பண்ண வேண்டியது தான் நான் இப்போ வரைஞ்சி காட்டுறேன். கட் பண்ண வேண்டிய போர்ஷன் பார்த்திங்கன்னா இப்போ நான் வரைகிறது நம்ம கட் பண்ணி தைச்சதுக்கப்புறமா கீழே ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்கீங்களா, அந்த மார்க்கிங்கில் கரெக்டாக வரும். இப்போ கச்ச பகுதியும் அது மாதிரி தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது, அப்புறமா கட் பண்ண வேண்டியது நான் வரைஞ்சி காட்டுறேன். உங்களுக்கு மிஷின் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சாலே போதும், நீட்டாக உங்களாலேயும் உங்களோட ப்ளவுஸை கட் பண்ணலாம். இப்போது நான் ஸ்கேலால் வரைஞ்ச அளவு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண வேண்டிய அளவு இப்படி நீங்கள் வரைஞ்சி விட்டுக்கோங்க. நீங்கள் பேப்பரில் கட் பண்ணி கூட வச்சுருக்கலாம் உங்கள் அளவுகளை. இது நம்ம தைக்க போகிற தச்சு உள்ளாடி போகும்போது கழுத்து இவ்வளோ தான் இருக்கும் அந்த அளவு. இப்போது எல்லாத்தையும் மெதுவாக பொறுமையாக கட் பண்ணி எடுக்கலாம். இனி ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ப்ளவுஸை கிராஸ் பீஸில் போட்டு பேக்கில் நம்ம கட் பண்ண அதே பீஸை தான் வச்சுருக்கேன். இப்போது எந்த மாற்றமுமே கிடையாது. ஃப்ரண்ட்டு நெக்கை லென்த்து மட்டும்தான் மாறும். இதில் நெக்கோட இறக்கம், கழுத்தோட இறக்கம் மட்டும்தான் இதில் மாறும். வேறு எல்லாமே அப்படியே தான் நம்ம எடுக்க போகிறோம். தென் பார்த்திங்கன்னா லென்த்து கீழே நம்ம இறக்கம் பார்த்திங்கன்னா கழுத்தோட இறக்கமும் ப்ளவுஸு பாடியோட இறக்கமும் மட்டும்தான் மாறும் இதில். அதை அப்படியே நம்ம வச்சு கட் பண்ணலாம். தென் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு தூக்கி நம்ம கட் பண்ண வேண்டியது இருக்கும் லென்த்து. பேக்கில் வந்து நம்ம நல்லா இறக்கியே கட் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டு 1 இன்ச்சு கம்மி பண்ணி கட் பண்ணணும். இப்போது ஃப்ரண்ட் கழுத்துக்கு பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதை மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டும் பேக்கும் பார்ட்டும் ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. அப்புறமா ஸ்லீவ் கட் பண்ணால் போதும். நான் இந்த பேக் நெக்கு வந்து ரஃப்பாக வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இப்போது அதே அளவை நம்ம கட் பண்ண போகிறது கிடையாது. ஃப்ரண்ட் நெக்கை நான் தனியாக வரைஞ்சிருக்கேன். அதை வந்து கட் பண்ணி எடுக்கலாம்.
இப்போ எல்லாம் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா கீழே ஃப்ரண்ட் பார்ட்டோட கீழ் பகுதி லென்த்தை பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு நான் கம்மி பண்ணி கட் பண்ணுறேன். 1 இன்ச்சு கூட கம்மி பண்ணி கட் பண்ணலாம். நம்ம இதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா லைனிங் கிளாத் வச்சு மடித்து உள்ளாடி அடிப்போம். ஸோ அதை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது ஸ்லீவை நம்ம கட் பண்ண போகிறோம். பஃப் ஸ்லீவ் ஆனதுனால கையோட சுற்றளவு அதிகமாக இருக்கும். அப்போ அதிக கிளாத் வந்து நம்ம வித்துக்கு எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ 2 மார்க்கிங் கொடுக்குறேன். ஒன்று கட் பண்ணுறதுக்கு, ஒன்று வந்து நம்ம ஜாயின் பண்ணுறது. அப்புறமா லென்த்து பகுதியில் வித்தோட லென்த்தில் வந்து பாருங்கள், இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதை ஸ்கேலால் ஒரு கோடு போட்டு நீட்டாக வரைஞ்சி எடுத்தால் போதும். அப்போ ஸ்லீவ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஹேண்டுக்கு லைனிங் தான் கட் பண்ணுறேன். திரும்ப கிளாத் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு திரும்ப அடுத்த ஹேண்டை கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது நீட்டாக வரைஞ்சி எடுக்கிறதுக்கு பஃப் எவ்வளவு தூரம் வேணுங்கிறத மார்க் பண்ணதுக்கப்புறம் அந்த மார்க்கிங்லேருந்து மேலே வர நம்ம பஃப் எடுக்கணும். ஸோ அதிலேருந்து வளைச்சி வரைஞ்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா இதற்கு மேலே இருக்க கிளாத்தை நம்ம பஃப் எடுக்கணும். ஸோ அந்த பஃப் வைக்கிற அவ்வளவு பிளேஸும் நிரப்பாக இருக்கணும், ஒரே அளவுக்கு இருக்கணும், வளைச்சி வரையக்கூடாது. பஃப் அப்படி இருந்தால் தான் நீட்டாக வரும். இப்போது அதை நம்ம நீட்டாக பொறுமையாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அடுத்த ஸ்லீவ் கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது அடுத்த ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க Princess cut blouse cut பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் கட்டிங் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். நான் இனி வர நாட்களில் டிசைனர் ப்ளவுஸ் தான் போடுவேன். உங்களுக்கும் அது மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த வீடியோ நான் போட ரெடியாக இருக்கேன். இப்போது இந்த நேர் பீஸ் எதுக்கு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃப்ரண்ட் பட்டி வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து 1.5 இன்ச்சு மேலே ஏற்றி வெட்டினேன். எதுக்குன்னா பேக்கை விட ஃப்ரண்ட்டை ஒசத்தி வெட்டினேன். ஸோ அதில் வந்து இந்த பீஸை போட்டு அடித்து மறைக்கணும். அதுக்கு தான் இந்த நேர் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போது எல்லா அளவுகளையும் மெயின் கிளாத்தில் போட்டு லைனிங்கை மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணி எடுத்தால் போதும். நார்மல் டாட் ப்ளவுஸை விட இந்த Princess cut blouse stitch பண்ணுறது தான் ஈஸி. நிறைய பேருக்கு கட் பண்ணுறதுல தான் குழப்பமாக இருக்கும், பயமாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த அளவில் டைமும் மிச்சப்படுத்தலாம், நமக்கு டென்ஷனும் கிடையாது. ஈஸியாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இப்போது வேறு மெத்தடும் உண்டு, ஆனால் இந்த மெத்தடு ஈஸி. இப்போது பஃப் ஸ்லீவுக்கு லைனிங்கில் வந்து அவங்க சுருக்கு வச்சு அதில் லேஸ் அடிச்சிருந்தாங்க. ஆனால் இதில் வந்து கஸ்டமர் என்கிட்ட இது மாதிரி எனக்கு சுருக்கு வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த நெட் கிளாத்தை எடுத்திருக்கேன்.
சுருக்கு கொடுக்குறதுக்கு. அப்புறமா கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன் பேக்கில் ரோப்புக்கு. அவ்வளோதான் கட்டிங், அவ்வளோதான். இனி ஸ்டிச் பண்ணுறது தான் ஈஸியாக. நான் வீடியோ எடுத்தனால தான் இவ்வளோ லெங்க்த்தாக போனது. 5 மினிட்ஸ் கூட ஆகாது கட் பண்ணுறதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ளவுஸை நீங்களாகவே எப்படி ஸ்டிச் பண்ணலாம் லோ ப்ரைஸில், நம்ம எப்படி நமக்கு மாடலாக ஸ்டிச் பண்ணுது, அப்படி தான் மோஸ்ட்லி வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போது இதோட கட்டிங்ஸ் வீடியோ மட்டும்தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்டிச் பண்ணது எப்படின்னு போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸோட அவுட்லுக் இப்படி தான் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.